மக்கள்திலகம்எம்ஜிஆர் 1967ஆம் ஆண்டு சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்த நேரம் அது. அவரால் இனி படங்களில் நடிக்க முடியாது என பல திரைப்பட தயாரிப்பாளர்கள் நினைத்து அவரிடம் நடிப்பதற்கு கொடுத்த முன்பணத்தை திரும்ப வாங்க வந்தார்கள். யாருக்குமே நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒரே ஒரு தயாரிப்பாளர் மட்டும் கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துக்கொண்டு எம்ஜிஆர் இருந்த மருத்துவமனைக்கு வந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, எம்ஜிஆரின் ஆதிகால நண்பரும் தயாரிப்பாளருமான சின்னப்ப தேவர்தான். அவர் எம்ஜிஆரிடம், கட்டாயம் நீங்கள் குணமடைந்து மீண்டும் நடிக்க வருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் முருகனிடம் உங்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறேன். கட்டாயம் உங்கள் உடல்நலம் சரியாகி எனது படங்களில் நடிப்பீர்கள் என சொல்லி தான் கொண்டு வந்திருந்த பணத்தை எம்ஜிஆரிடம் கொடுத்தார். மேலும் முருகன் தன் வேண்டுகோளுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் முருகன் கோவிலை பீரங்கி கொண்டு தாக்குவேன் எனவும் சொன்னார். தேவரின் நம்பிக்கையும் எம்ஜிஆரின் மன உறுதியும் ஒன்று சேர்ந்து மக்கள் திலகம் மருத்துவமனையிலிருந்து மீண்டு வந்து பலவிதமான பயிற்சிகளுக்கு பிறகு மீண்டும் திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்றார்.